வருண், நீ போலீஸ் அடிச்சு பார்த்திருப்ப, போலீஸ் பல பேர் மிரட்டி பார்த்திருப்ப.
ம். ஆ.
ஒருத்தர் போலீஸே மிரட்டிக்கிட்டு இருக்கார்.
போலீஸே மிரட்டுறாரா? சினிமால தான் அதெல்லாம் நடக்கும்.
ஆமா, ரியல் லைஃப்ல ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அ
தான் ஒரு பெரிய டான் நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
அப்ப அவரு ஏதாவது அரசியல் கட்சி தலைவரா?
இல்ல, அரசியல்வாதி கிடையாது, முக்கிய புள்ளியும் கிடையாது, கோடும் கிடையாது,
முக்கிய புள்ளியா? அப்ப யாருதாங்க அவரு? கிரிக்கெட் பிளேயரா? பேட்லாம் வச்சிருக்கீங்களே.
கிரிக்கெட் பேரும் கிடையாது.
ஆ.
ஆனா இளைஞர்களுடைய கடவுள் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா பில்லா அவுட்டா அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு.
அவரே சொல்லிக்கிறாரா? ஓஹோ!
யார் அவரு அப்படிங்கிறத நம்ம ஷோக்குள்ள போய் வந்து பேசிடலாம். Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் வருண். ப்ரோ யாரு ப்ரோ அவரு? சொல்லுங்க ப்ரோ. சஸ்பென்ஸே வச்சிட்டு இருக்கீங்களே.
சஸ்பென்ஸா? சரி, ஓகே, இந்த வீடியோ நான் நீ சேர்ந்தே பார்ப்போம்.
ஆ.
அப்படியே ஆடியன்ஸும் பார்க்கணும் நம்ம கூட சேர்ந்து.
ஆ. ரியாக்ஷன் வீடியோவா?
யாரு நம்மளை விரட்டினாங்களோ அவங்களே வந்து பண்ண நாளைக்கு ராஜ மரியாதையோட நம்மளை உட்கார வைப்பாங்க. இது நான் ஒரு ப்ராமிஸ் பண்ணி தரேன், ஓகேங்களா டிடிஎஃப்? சும்மா நான் வாய் வார்த்தையா சொல்ற ஆளே கிடையாது.
ஐயோ!
நம்ம எது சொன்னாலும் செஞ்சிருவோம்.
நான் இல்லங்க அப்படிங்க.
ஸோ வந்து மேபி நிறைய பேர்த்துக்கு வந்து பண்ணா அது சிரிக்கிற மாதிரி இருக்கும்.
நம்மள தான் சொல்றாரு சிரிக்கிற மாரி.
என்ன காமெடிலாம் பண்றான் பாரு, நான் துரத்துன போலீஸே வந்து பண்ணா நாளைக்கு ராஜ மரியாதையோட உட்கார வைப்பாங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. பட் உட்கார வைப்பேன்.
ஏய்.
வெப்பம் வெப்ப
எங்க செல்லுக்குள்ள உட்கார்ந்திருப்பாரு சிறைச்சாலைக்குள்ள.
இல்ல, நாளுக்கு நாள் வந்து TTF வாசனுடைய அட்ராசிட்டி அதிகமாகுது.
ம்.
ஏன்னா அரசியல்வாதிகளை தாண்டி இவர் இளைஞர்களுடைய ஒரு ரோல் மாடல் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு TTF Vasan.
ம்.
அப்ப வந்து நல்ல முறையில அவங்க வந்து வழிநடத்தணும். மொத்தமா காவல்துறைக்கு எதிராக தான் ஒரு ஹீரோ, காவல்துறையே ஒரு எதிரி அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காரு TTF Vasan. ஏன்னா TTF Vasan வந்து நிறைய ரசிகர்கள் கொண்ட ஒரு நபர் தான், அதை மாற்றுக்கிறது இல்லை.
ம். ம்.
ஆனா கூட தொடர்ந்து வந்து இந்த மாதிரி நல்ல ஸ்பீட்ல பைக் ஓட்டுறது, அப்புறம் காவல்துறையை எதிர்த்து பேசுறதுங்கிறத சமூகத்துக்கே நல்லது கிடையாது.
ஆமா. அவர பார்க்கிறவங்க ஆமா. அவங்கள பார்க்கிறவங்கள தவறான ஒரு வழிக்கு கூட்டிட்டு போறாரு. அது மிக தவறு.
ஆமா,
இன்னொன்னு இவருக்கு தான் நீங்க இன்ட்ரோலாம் குடுத்தீங்களா? என்ன நான் ஏதோ பெரிய யாரோ ஆள் போல நினைச்சிட்டு இருந்தேன்.
இதெல்லாம் தவறுதான். இவருக்கெல்லாம் இன்ட்ரோ கொடுக்குற நிலைமை ஆயிடுச்சேன்னு வருத்தப்படுறது எனக்கு புரியுது.
ம்.
ஆனா என்னன்னா, இளைஞர்கள் யாரும் தவறா போயிடக்கூடாதுங்கிற நோக்கத்தாலதான் நம்ம வந்து சொல்றோம்.
கண்டிப்பா. ம்.
பெற்றோர்கள் வந்து அவங்க பசங்க இந்த TTF Vasan போன்ற வீடியோக்கெல்லாம் பாக்குறாங்கன்னா கொஞ்சம் கண்காணிங்க.
ம்.
ஏன்னா பாருங்க, சமீபத்துல கூட நிறைய பேர் இப்ப தமிழ்நாட்டுல சாலை விபத்துல நிறைய பேர் இறந்துகிட்டு இருக்கிறது, விபத்துல சிக்கிறது தமிழ்நாட்டுல தான்.
ஆமா.
அது காரணகர்த்தா யாருன்னா இந்த மாதிரி ஆசாமிகள் தான்.
அதுவும் அந்த வீடியோ எவ்வளோ வேகமா போறாங்கங்கிறது வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போதே உயிரிழக்கிற சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு.
ஆமா, அதனால காவல்துறை ராஜ மரியாதையோட கூப்பிடுவீங்களா?
அதனால ம்.
கொஞ்சம் ராஜ மரியாதை எப்படி இருக்குங்கிறத காமிச்சீங்கன்னா நல்லா இருக்கும் இந்த மாதிரி ஆசாமிகளுக்கு.
<laughs> ஆமா. உட்கார வைப்பீங்களா? எங்க உட்கார வைப்பீங்கன்னு காமிச்சாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆவா.
ஓகே, நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் எது வந்தாலுமே இந்த அரசியல் கட்சிகள் என்ன ஃபார்முலா பின்பற்றுவாங்கன்னா, வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கறது.
ம். ம்.
அப்படி இல்லையா எதிர்கட்சி வேட்பாளரை வாபஸ் வாங்க வைக்கிறது, பணம் கொடுத்தே தான்.
ம்.
அதே மீறி எதிர்கட்சி வேட்பாளர் ஜெயிச்சுட்டாங்கன்னா காசு கொடுத்து அவங்க கட்சி கூப்பிடுறது.
ம்.
இதுதான் தமிழ்நாட்டுல காலங்காலமா நடந்துகிட்டு இருக்க நடைமுறை.
தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க நடக்கிற நடைமுறை.
கரூர்ல இதை தாண்டி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு.
ஓ!
கரூர்ல ஊராட்சி துணைத் தலைவர் தேர்தல் வந்து நேற்று நடந்திருக்கு.
ம்.
இதுக்கு முன்னாடி யார் வந்து ஊராட்சி துணைத் தலைவராக இருந்தாருன்னா முத்துக்குமார் அப்படின்னு நபர் தான் இருந்தாரு. தலைவராக கண்ணதாசன் ஒருத்தர் இருக்காரு, இன்னும் அவர் தான் இருக்காரு.
ம். ஓகே.
துணைத் தலைவர் முத்துக்குமார் என்ன பண்ணாருன்னா சட்டமன்ற தேர்தல் அப்ப ரிசைன் பண்ணிட்டார், சட்டமன்ற தேர்தலுக்கு போட்டியிடுறதுக்காக.
ம்ஹ்ம். ஓ!
அதற்கு பிறகு அந்த இடம் வந்து காலியா தான் இருந்திருக்கு, தேர்தல் நடத்தவே இல்லை.
ம்.
அதனால நீதிமன்றத்தை அணுகியிருக்காங்க. மதுரை உயர்நீதிமன்ற கிளை என்ன சொல்லியிருக்குன்னா, சீக்கிரம் தேர்தல் நடத்தி முடிக்கணுங்கிற மாதிரி உத்தரவு வந்து போட்டிருக்காங்க. 5 முறை தேர்தல் தேதி அறிவிச்சோம், தள்ளி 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 வந்து போயிருக்கு, நடக்கவே இல்லை.
ம்.
என்ன காரணம்னா, கரூர் மாவட்டத்துல இருக்க அந்த ஊராட்சி குழுவுல மொத்தம் 12 வார்டு இருக்கு. 6 வார்டு வந்து திமுகவுக்கு, 6 வார்டு வந்து அதிமுகவுக்கு. இப்ப சரிசமமா இருக்காங்க.
ஆஹா.
இப்போ தேர்தல் வச்சாலும் வந்து அப்படியே சமபலத்தோட இருக்கிறனாலதான் டை பிரேக்ல முடியும்.
ம்.
அதனால நேற்று என்ன பண்ணிருக்காங்க, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அந்த 6 பேரையுமே திண்டுக்கல்ல கூட்டிட்டு போயிருக்காரு ரெசார்ட்ல தங்க வைக்கிறதுக்கு.
ம். ஓ! அங்க வரையும் அந்த ரெசார்ட் ஃபார்முலா போயிடுச்சா?
ஆமா, யாரும் வேட்பாளர் வந்து கட்சி மாறிடக்கூடாது, யாருமே மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கூட்டி போய் வச்சிருந்திருக்காரு.
ம். ம்.
நேற்று கலெக்டர் ஆபீஸ்ல தேர்தல் நடக்கிற மாதிரி இருந்தது. உடனே திண்டுக்கல்ல இருந்து கரூர் வந்திருக்காரு. வேடச்சந்தூர் வழியா வர்றப்ப வேடச்சந்தூர்ல முன்னாள் அமைச்சர் காரை வந்து வழிமறிச்சு சில மர்ம நபர்கள் தான் சொல்றாங்க, கரூர் எஸ்பியும் சரி வேடச்சந்தூர் டிஎஸ்பியும் சரி, நபர்கள் வந்து மறிச்சு கண்ணாடியால அவரோட காரை வந்து உடைச்சு போட்டியிற அந்த துணைத் தலைவருக்கு அதிமுக சார்பா போட்டியிற நபர் யாருன்னா திருவிக்கா, அவர் வந்து கடத்தி கூட்டிட்டு போயிட்டாங்க.
ம். ம். ஓ! அவர கடத்தியிருக்காங்கன்னா, கார்ல வந்து அமைச்சரும் இருந்தாரா? முன்னாள் அமைச்சரும்?
அவர் அதிர்ந்து போயிட்டாப்புல, என்ன பண்றேன்னு தெரியல, ஸ்டன்னாகி உட்காந்துருக்காப்புல, என்னப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து அதிர்ந்து போய் இருந்திருக்காரு அவரு.
ஆ. ஆ. ஆனா மர்ம நபர்கள்ன்னு தான் சொல்றாங்களா?
மர்ம நபர்கள் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம்.
தேர்தல் நேத்து வந்து நடந்து முடிஞ்சிருக்கு கலெக்டர் ஆபீஸ்ல.
ம்.
அதிமுகவுல இருந்து கல்வீச்சுக்கள், தாக்குதல், அதே மாதிரி மாறி மாறி அதிமுகவும் திமுகவும் கெட்ட வார்த்தையெல்லாம் வந்து திட்டிக்கிட்ட சம்பவம் எல்லாமே நடந்திருக்காங்க கலெக்டர் ஆபீஸ்ல.
ம்.
இது தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு, யாரு வெற்றி பெற்றாங்கிறத இது நீதிமன்றம் தான் அறிவிக்கும். ஆனா வந்து திமுக வெற்றி பெற மாதிரி இருக்கான்.
ம்.
ஏன்னா ஒரு வேட்பாளர் தான் கிட்னாப் பண்ணிட்டாங்களே, இப்பவே ரிசல்ட் தெரியுமே,
ஆமா. அவர தான் தூக்கிட்டு போயிட்டாங்கல்ல. அப்போ ஒரு ஓட்டு குறையும்.
ஒரு ஓட்டு குறையுது.
அ.
இன்னொரு அதிமுக வாக்காளருமே மாத்தி குத்தி இருக்கிறதா சொல்றாங்க.
கம் ஓ! ஒரு ஏடிஎம்கே கவுன்சிலர் வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்களா?
ஆமா, இதெல்லாம் வந்து நீதிமன்றம் தான் முடிவு அறிக்கணும்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா என்னன்னா, ஒரு வேட்பாளர் கடத்தப்பட்டிருக்காரு தமிழகத்துல.
ம். ம். அதுவும் முன்னாள் அமைச்சர் கார்ல இருக்கும்போதே அந்த கார அடிச்சு கடத்தப்பட்டுருக்காங்க.
ஆமா, இது எவ்வளவு ஒரு சீரியஸான ஒரு விஷயம் இல்ல.
ஆ. ம்.
ஆனா எப்பயுமே 5 முறை வந்து இதுக்கு முன்னாடி தேர்தல் தள்ளி போனப்ப கொந்தளிச்சு கொந்தளிச்சு வந்து பேட்டி கொடுத்த எம் ஆர் விஜயபாஸ்கர் நேத்து வந்து கொஞ்சம் பின்வாங்கி இருக்கிறதா சொல்றாங்க.
ம்.
அதுக்கு 2 காரணம் வந்து சொல்றாங்க. பயந்துட்டார் உண்மையாலுமே எம் ஆர் விஜயபாஸ்கர். அவரால் நம்ம ஒரு முன்னாள் அமைச்சராக இருந்திருக்கோம், டக்குன்னு யாரோ வர்றாங்க, கார் கண்ணாடியை உடைக்கிறாங்கன்னு உடனே ஆள் ஆடி போயிட்டாரு அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, திமுக காரங்க அவங்க தோக்க போறது தெரிஞ்சு போயிருச்சு, அதனால நாடகம் ஆடுறாங்க அதிமுக காரங்க அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க.
ம். ஓ! அவங்களே ஆள் வச்சு கடத்திட்டாங்கங்கிற மாரி சொல்றாங்களா?
ஆமா, நேத்து வந்து 5 மணி நேரம் கழிச்சு திருவிக்கா வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு.
ம்ஹ்ம்.
அவரை கூப்பிட்டு வந்து நிருபர்லாம் கேட்டதுக்கு என்ன சொல்றாரு, இல்ல நீ நத்தம் பக்கத்துல இருக்கிற காட்டு பகுதியை வச்சிருந்தாங்க, அசோக்கு திமுகங்கிற வார்த்தையெல்லாம் காதுல விழுந்துச்சு அப்படிங்கிறாரு.
ஓ!
அசோக் யாருன்னா செந்தில் பாலாஜியுடைய சகோதரர், அவருடைய பேர்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு திருவிக்கா வந்து சொல்றாரு.
ம்ஹ்ம்.
அவருமே கொஞ்சம் பயந்த மாதிரிதான் வந்து பேசுறாராம் அவரு. அவருடைய மகன் வந்து ஒன்றிய செயலாளராக இருக்கிற அவரு வந்து புகாரா கொடுக்குற காவல்துறையில. இப்ப காவல்துறை தான் மர்ம நபர்கள் யாரு அப்படிங்கறத டீகோட் பண்ணணும்.
ம்.
இன்கேஸ் வந்து திமுக அதை பண்ணியிருந்தாங்கன்னா தலைமைக்கு ஒரு மிகப்பெரிய கெட்ட பேரு.
ம்.
ஏன்னா இது வந்து பிஜேபியும் திமுகவும் சரிசமமா தான் பார்க்க வேண்டியது இருக்கு. பிஜேபி என்ன பண்ணுவாங்க, ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஆளை தூக்குவாங்க, இவங்க அதுக்கு முன்னாடியெல்லாம் கடத்துறாங்க.
ம். ஆமா. ஓட்டு போடுறதுக்கு முன்னாடியே கடத்தியிருக்காங்க. அதனால
இந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் தமிழ்நாட்டில் இல்ல, எங்க கடத்திருக்காங்க இதுக்கு முன்னாடி? பணம் கொடுத்து வாங்குவாங்க, ஏதாவது பண்ணுவாங்க, ஓகே தான்.
ம்.
கடத்தலுங்கிற சம்பவம் தமிழ்நாட்டில் நடக்கவே நடக்காது.
ம்.
இப்ப நடக்குது இல்ல, யாரு கொடுக்குற தைரியத்துல நடக்குது?
ஆமா.
இன்கேஸ் அதிமுக காரங்களே பண்ணிருந்தாங்கன்னா அதையும் வெட்ட வெளிச்சமா காவல்துறை விசாரணை வெளியே வந்து சொல்லணும்.
ஆமா. காவல்துறை விசாரணை வந்து இதுல வெளிப்படைத்தன்மையோட இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரும் கேட்டுக்கிறது.
திமுகவுடைய முன்னாள் பொதுச் செயலாளர் பேராசிரியர் அன்பழகனுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவுல முதல்வர் மு க ஸ்டாலின் ஒரு திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காரு.
ம்.
நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் அரசு பள்ளிகளை தரம் உயர்த்துறதுக்காக நிறைய பேர்கிட்ட வந்து நிதி வந்து கோரியிருக்காரு முதல்வர். அவருடைய பங்களிப்பாக 5 லட்சம் ரூபாய் வந்து எடுத்து கொடுத்திருக்காரு.
ம்.
நேற்று ஆரம்பிக்கப்பட்ட தினத்திலேயே பல கோடிகள் வந்து வசூல் பண்ணியிருக்காங்க. அசோக் லேலாண்ட் வந்து 19 கோடி, L&T வந்து 11 கோடி போன்ற பல்வேறு தனியார் நிறுவனங்கள் கோடிக்கணக்கில் வந்து இந்த ஃபவுண்டேஷன் வந்து நிதி வந்து கொடுத்திருக்காங்க.
ம்.
அரசு பள்ளிகளை தனியார் பள்ளிகளுக்கும் மேல தரம் உயர்த்தணுங்கிறதான் தமிழக அரசுடைய எண்ணமா.
ம்.
இதெல்லாம் ஓகே தான்.
ம்.
ஆனா வந்து அரசாங்கம் வந்து தனியார்கிட்ட இப்படி கேட்கறது முறையா அப்படிங்கறத வந்து எதிர்கட்சிகள்லாம் வந்து கேள்வி எழுப்புறாங்க.
ஓ!
இவங்க என்ன சொல்றாங்க, இதுல என்ன இருக்கு, இங்க இருந்து படிச்சுட்டு போனவங்க நிறைய பேர் வெளிநாட்டுல இருக்காங்க, தொழிலதிபர்கள் இருக்காங்க, அவங்க வந்து உதவி செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி திமுக தரப்பு சொல்றாங்க.
ம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கருத்து பதிவுல சொல்லுங்க.
ஆமா. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க. அதே நேரத்துல தமிழ்நாட்டுல இருக்கிற அரசு பள்ளிகளோட தரம் உயரணுங்கிறது தான் எல்லாரோட கோரிக்கையும். ஆனா இந்த முறை வந்து அதுல எந்த அளவுக்கு சரிங்கிறத உங்க கருத்தை சொல்லுங்க.
ஆமா.
அதே மாதிரி தமிழ்நாடு அரசு வந்து இன்னைக்கு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா, அந்த பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதின்னு சொல்றாங்கல்ல, ரிசர்வ் ஃபாரஸ்ட், அதோட எல்லையில இருந்து 1 கிலோமீட்டர்ல தூரத்துல இருக்கிற குவாரிகளையும் சுரங்கங்களையும் திறந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
போன வருஷம் வந்து இதுக்கு தடை விதிச்சிருந்தாங்க. அந்த காடுகளோட வளம் வந்து கெடுது அப்படின்னு சொல்லிட்டு தடை விதிச்சிருந்தாங்க.
ம்.
இப்போ வந்து அதை திறந்துக்கலாம்னு சொன்னதுனால கடும் எதிர்ப்புகள் வந்து எழுந்திருக்கு.
ஆமா.
ம்.
என்னன்னா இவங்களுக்கு வந்து வசூல் ராஜாக்கள் தானே ஒரு பட்டமே கொடுத்துருக்காங்களே எதிர்கட்சி எல்லாமே சேர்ந்து.
ம். ம்.
ஏன்னா ஆல்ரெடி வந்து ஆறுகள் எல்லாமே அப்படியே ஆறுகள் ஃபுல்லா வந்து கருவறுத்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் மணலா வந்து எடுத்துட்டு வந்து போய்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இன்னொரு பக்கம் பாருங்க, இப்ப வந்து ஃபாரஸ்ட்ல இருக்கிற இடத்துலயும் வந்து எடுத்துட்டு போனா என்னதான் இருக்கும், இயற்கை வளங்கள் ஃபுல்லா அழிஞ்சு போயிடும்.
ம். ஆமா. பூவுலகின் நண்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாலே ஒரு முன்னோடி மாநிலமா வந்து காடை வந்து பசுமையான பகுதியை வந்து அதிகரிப்போம் காடுகளோட பகுதிகளை அப்படின்னு சொல்லிட்டு, அதே நேரத்துல இந்த மாதிரி திட்டங்களை கொண்டு வர்றது வந்து நியாயமே கிடையாது. இதை வந்து முதலமைச்சர் உடனடியா திரும்ப பெறணும் இந்த அரசாணையன்னு வந்து சொல்லியிருக்காங்க. பல்வேறு தரப்பினரும் இதுக்கு கடும் எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
கட்சிக்காரங்களாம் நிறைய பேர் கேக்குறாங்களாம், சம்பாதிக்க முடியலைங்க, என்னங்க நீங்க பாட்டுக்கு மூடிட்டு போயிட்டீங்க, திறந்து விடுங்கய்யா, அங்க ஆத்துல மணல் அள்ளிட்டு போற மாதிரி நாங்க வந்து இதுக்கு வனப்பகுதியில இருந்து அள்ளிட்டு போறோம், எதையாவது எடுத்துட்டு போறோம், திறந்து விட்டுட்டாங்க.
ம். ம். ஆமா. ஆனா இது வந்து இது சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. அதனால அரசாணையை வந்து சீக்கிரம் திரும்ப பெறணும்.
ஓ பன்னீர்செல்வம் வந்து நாளைக்கு மாவட்ட செயலாளர்களை கூட்டுறாருன்னா எங்ககிட்டயும் சீப்பு இருக்குல்ல, நாங்களும் சீவும் இல்லை, எங்கிட்டயும் முடி இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி.
ம். ஆ. ஆ.
ஏன்னா அவர்கிட்ட தானே நிறைய மாவட்ட செயலாளர் இருக்காங்க.
எம்எல்ஏக்கள்லாம் இருக்காங்க, மாவட்ட செயலாளர்களும் இருக்காங்க. ஆ.
அதனால என்ன 27ஆம் தேதி கூட்ட போறாராம்.
ஓ!
மாவட்ட செயலாளர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே எம்ஜிஆர் மாளிகைக்கு வாங்கன்னு வந்து அழைப்பு விடுத்திருக்காரு.
ம்ஹ்ம்.
பாத்தீங்களா இல்லையா?
ம்.
போட்டி வந்து ஆரம்பமாயிருக்கு.
யார் யார் அதிக கூட்டத்த கூட்டுறான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு.
ஆமா, ஆனா எனக்கு என்ன புரியலன்னா எதுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கூப்பிட்டுருக்காருன்னே தெரியல.
ஆ. ம்.
இருந்த ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரையும் கட்சி விட்டு தூக்கிட்டீங்க நீங்க.
ஒரு ஆளு. ஆமா.
நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் வாங்கன்னா இருக்கிற ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வந்துட்டாங்க, என்ன பண்ணுவீங்க?
ஆமா. அவர் வரமாட்டாரே இங்க. அவர் அவங்க அப்பா இதுக்கு நாளைக்குல்ல போவாரு. யார கூப்பிடுறாங்க இவங்க?
அதுதான். நேத்து வந்து கிறிஸ்துமஸ் விழா நடந்திருக்கு அதிமுக சார்பாக.
ம்.
எடப்பாடி பழனிசாமி ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லியிருக்காரு.
ம். ம்ஹ்ம்.
என்னன்னா, ஒரு பெரியவர் இருந்தாரு. அந்த பெரியவர் வந்து எல்லாருக்கும் நல்லது செய்யணும், விவசாயம் நல்லா பண்ணணும்னு நினைக்கிற ஒருத்தர். அவர் வந்து மறையறதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் கூப்பிட்டப்பா இந்த நிலத்துல நீ விவசாயம் பண்ணுமான்னு வந்து கொடுத்துட்டு போனாரு. அந்த நபரும் ரொம்ப சிறப்பா வந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்தாரு. ஆனா கூட இருந்த பல பேருக்கும் இது பிடிக்கவே இல்லை. இவர் எப்படி இவ்வளவு விவசாயம் இவ்வளவு சிறப்பா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடுவுல களைகள்லாம் வந்து போட்டுவிட்டு போயிட்டாங்க.
ஆஹா.
அந்த சிறந்த விவசாயி என்ன பண்ணாருன்னா அந்த களைகள் எல்லாம் கரெக்டா வந்து எடுத்துட்டு நல்லா அறுவடை பண்ணி மக்களுக்கு வந்து கொடுத்தாங்க.
<laughs>
அதனால இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அந்த சிறந்த விவசாயி நான் தான், அந்த களைகளை கொடுக்கறது நான் தான்.
ஆஹா. நான் தான் அப்படின்னு சொல்ல வராரு. அந்த பொறாம புடிச்சவங்கலாம் அந்த ஓபிஎஸ் அணியில இருக்கவங்கன்னு சொல்றாரு போல.
அதான் எனக்கு ஒண்ணு புரியவே கிடையாது.
இது ஆ.
இதை வேற ஏதாவது முன்னாள் அமைச்சர் வச்சாதான் பேசியிருக்கலாம் எடப்பாடி பழனிசாமி.
அவரே அவரை பத்தி பேசிக்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. நான் என்னதாங்க சொல்றேன் அப்படின்றாரு.
ஏதாவது கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆ.
ஜெயக்குமார், நீங்க நேற்று பெருமா பேசுறீங்களா? அதெல்லாம் பெரிய பேச முடியாது.
நான் பாட்டு தாங்க பாடுவேன், நீங்க கதையெல்லாம் நீங்களே சொல்லுங்க அப்படின்ட்டு இருப்பாரு.
சரி, வேலுமணி தங்கமணி கேட்டுருப்பாரு, அதெல்லாம் முடியாது, என்னை பத்தி எல்லாம் நான் பெருமையா பேசிக்கிறேன். சரி, நானே என்னை பத்தி பெருமையா பேசுறேன்டா அப்படின்னு முடிவு பண்ணி.
அப்படின்னு கதையெல்லாம் யோசிச்சு எழுதிட்டு வந்து சொல்லியிருக்காரு. எழுதி கொடுத்திருப்பாங்க, சொல்லியிருக்காரு.
ஆமா, இன்னொரு விஷயம் இந்த லாஜிக் புரியவே இல்லை இந்த ஸ்டோரியில.
ஆ.
பெரியவர் இருந்தாரு, பெரியவர் ஜெயலலிதா, ஜெயலலிதாவா கூப்பிட்டு வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாங்க.
ம். ஆ. இல்ல, அந்த பெரியவர் ஜெயலலிதா இல்ல, சசிகலா. அந்த கலையே அவங்களையும் சேர்த்து எடுத்து விட்டாரு போல இவரு.
அப்படிதான் புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்குது.
லாஜிக் இல்லையே எடப்ஸ்.
ஆ ஆமா.
ஓகே, பாஜகவோட அட்ராசிட்டிஸ் அவங்களுடைய உட்கட்சி பூசல் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டு இருக்கு.
ம்.
சென்னையிலிருந்து அப்படியே பரவி மெல்ல மெல்ல பல மாவட்டங்களுக்கும் பரவிக்கிட்டு இருக்கு.
ம். காங்கிரஸ்க்கு போட்டியா பல கோஷ்டிகளா மாறிட்டு இருக்காங்க.
ஆமா, சிதம்பரத்துல என்ன நடந்திருக்குன்னா பிஜேபியோட கட்சியாரன் கூட்டம் வந்து நடந்திருக்கு.
ம். ம். ம்.
அங்க மாவட்ட தலைவராக கோபிநாத் கணேசன் ஒருவர் இருந்திருக்காரு. அதே மாவட்டத்துல பிரச்சார அணி தலைவராக பிரசாதன் ஒருத்தர் இருந்திருக்காரு.
சரி.
அந்த பிரசாத் வந்து அந்த கூட்டத்துல வந்து கலந்துக்க உடனே கோபிநாத் வந்து திட்ட ஒரு கைகலப்பா மாதிரி 2 எஸ்ஐ முன்னாடியே பிரசாத் வந்து அடிச்சுட்டாராம் கோபிநாத் கணேசன்.
ம். ம்ஹ்ம்.
ஜாதி பேரை சொல்லி திட்டிருக்காராம், உன்னை செவுல பேத்துடு அந்த மாதிரி கெட்ட வார்த்தையெல்லாம் இது பண்ணி மிரட்டல் எடுத்ததா வந்து சொல்றாங்க.
ஓஹோ!
இப்ப வந்து 3 வழக்குகளின் கீழ் பதியப்பட்டிருக்கான். அதே மாதிரி சிதம்பரத்துல இன்னொரு சம்பவம் வந்து நடந்திருக்கு.
ம்.
நகர தலைவராக சத்தியமூர்த்தி அப்படிங்கிறவர் வந்து பதவி ஏற்க போறாரு, பதவி கிடைச்சிருக்கு அவருக்கு.
ம். சரி.
அவருடைய அறிமுக கூட்டம் வந்து ஒரு திருமண மண்டபத்தில் நடந்திருக்கு.
ம்ஹ்ம்.
சரி, பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஏன் காந்தி சிலை வரைக்கும் மாலை போட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஊர்வலமா கிளம்பிருக்காங்க.
ம். சரி.
உடனே காவல்துறை தடுத்துருக்காங்க.
ஆ.
உடனே வந்து இல்ல நம்ம மாலை போடணும் ஒரு கோஷ்டியும் மாலை போடக்கூடாத ஒரு கோஷ்டியும் அவங்களுக்குள்ளே சண்டை.
ஆ. என்ன இது? இந்த அளவுக்கு அடிச்சுக்கிறாங்களா? ஆ.
சிதம்பரத்துல ஆக மொத்தம் நேத்து 2 கோஷ்டி முதல் நடந்திருக்கு.
ம். இத
மத்த மாவட்டம் என்ன பண்றீங்க? கமான் கமான் காய்ஸ்.
ஆமா. சரி. தலைவர் என்ன பண்றாரு? அண்ணாமலை ரசீத தேடிட்டு இருக்காரா?
அவர் ரசிகர் தேடிட்டு இருக்காரு.
ஆ.
அவர் தானே கோட்டு நல்லான்னு சொல்லிருக்காங்க.
அதனால வந்து அவர் இந்த சண்டை என் பிரச்சனையே பெரும் பிரச்சனையா இருக்கு அப்படின்னு இருப்பாரு.
ஆமா, என்னன்னா வரும் இதுல ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னு தெரியுமா?
ம்.
இப்ப இது வந்து வானதி ஸ்ரீனிவாசன் சொல்லியிருக்காங்க, எதுக்கு ரஃபேலை பத்தி இப்ப எதுக்கு நீங்க பேசுறீங்க?
ம். ஆ. ஆ.
அவருடைய வாட்ச் அப்ப முக்கியம், மக்கள் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, துன்பப்பட்டு இருக்காங்க, அதை நீங்க போக்கஸ் பண்ணணுமா இல்லையா?
ஆ. ஆ.
போக்கஸ் அப்படி திருப்பி வைங்க, வாட்ச் பக்கம் வைக்காதீங்க அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலி என்ன தெரியுமா மேட்ரு, காங்கிரஸ் கட்சிக்காரங்க யாராவது 2Gங்கிற வார்த்தை சொல்லுவாங்க, ஏன்னா பயப்படுவாங்க, இது வச்சுதான் ஆட்சியே வந்து போச்சு, 2G ஊழல் ஊழல்னு சொல்லி தான் நம்மளை வந்து கூப்பிட்டு உட்கார வச்சிருக்காங்க.
ஆ. ம். ம். <chuckles>
அதே மாதிரி பிஜேபி சொல்ல விரும்பாத ஒரு வார்த்தை என்னன்னா ரஃபேலுங்கிற வார்த்தை.
ரஃபேல். ம்.
ஏன்னா இது வரைக்கும் பிரான்ஸ்ல இந்த வழக்கு நடந்துகிட்டு தான் இருக்கு, என்னமோ இருக்குங்கிறது பிரான்ஸ் அரசாங்கம் தெரிஞ்சனால அந்த வழக்கு ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
இவங்க மோடி வந்து போராட்டத்துல என்ன சொல்றாரு, நாங்கள் ஊழல் குற்றச்சாட்டுக்கு அப்பாற்பட்டவர்கள், நாங்க நேர்மையா ஆட்சி தர போறோங்க அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
இப்ப வாலண்டியரா அண்ணாமலை எடுத்து கொடுத்துட்டாரு எதிர்கட்சிகளுக்கு ரஃபேல் அப்படிங்கிற வார்த்தை மூலமாக.
ஆ. குடுத்துட்டாரு. ஆ ஆமா. அந்த வாட்ச் எடிஷன், ரஃபேல் எடிஷன் எடுத்து குடுத்துட்டாரு. அவருமே கொஞ்சம் பதட்டமா தான் இருக்காரு. ரசீது இல்ல போல. அதனால பதட்டமா தான் இருக்காரு.
ஆமா
வானதி வந்து மக்கள் பிரச்சனைய கவனிங்கன்னு சொல்றாங்கல்ல. இவங்க வந்து இந்த பதான் படத்துல அவங்க என்ன Dress போட்டாங்க, ராகுல் காந்தி என்ன டீ ஷர்ட் போட்டாரு, இத தானே பிரச்சனையா பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா,
அவங்க கட்சிக்கே சொல்லியிருக்காங்க போல. மோடி சொன்னார்ல, குறுக்கு வழியில அரசியல் பண்ணக்கூடாதுன்னு. அது மாதிரி இவங்களும் அவங்க கட்சிக்கு தான் சொல்றாங்க போல.
இவங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்க தான் தக்காளி சட்னியா.
ம். ம்.
இதுல பாருங்க, இந்த ரஃபேல் மேட்டரை இப்ப இவங்க எல்லாம் விடுற மாதிரி கிடையாது. இப்ப ஆள் ஆளுக்கு வந்து ஒவ்வொரு வாட்சும் எடுத்து போட்டு எவ்வளவு விலைன்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா. ஆ.
அதெல்லாம் தாண்டி சூரிய சிவா சொன்னதுன்னு உண்மைன்னு தான் எனக்கு தோணுது.
ம். என்ன சொன்னாரு?
நீங்க தலைவா, நீங்க அடுத்த பிரைம் மினிஸ்டர் நீங்க தான் தலைவான்னு சொல்லிட்டு போனாரா இல்லையா?
ஆமா.
அதெல்லாம் ரஃபேல் சொன்னா எல்லாம் மோடி பக்கம் போக்கஸ் வைப்பாங்க.
ஆ, ஆ.
மோடி கிளம்பிட்டாருன்னா அடுத்து நான் தான் நினைக்கிறாரு போல இருக்கு.
அதான் அந்த மாதிரி ஏதோ மைண்ட் செட்ல தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு போல.
அதுதான் போல.
ம்.
இன்னொரு பக்கம் வந்தீங்கன்னா புதுச்சேரியில அந்த பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி இருக்குல்ல, அங்கேயும் இதே மாதிரி ஒரு மோதல் போயிட்டு இருக்கு.
ம். ம்.
என்ன சொல்லியிருந்தாரு புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி வந்து, மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இது, ஆனா வந்து இது ஃப்ரீயா எங்களால செயல்பட முடியல அப்படின்னு சொல்லி ஒரு அதிருப்தியா சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
அதை பத்தி தமிழிசைட்ட கேட்டாங்க ஆளுநர்கிட்ட.
ம்.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து, அது மனக்கசப்பு எதுவும் எங்களுக்குள்ள இல்லை, நான் அந்த மாதிரி ஆளும் கிடையாது, அவருக்கு இடைஞ்சல் கொடுக்குற ஆளும் கிடையாது, என்ன பிரச்சனைங்கிறத நான் அவரோடையும் அதிகாரிகளோடையும் உட்கார்ந்து பேச வந்து தயாரா இருக்கேன், இது ஒரு அண்ணன் தங்கச்சிக்குள்ள உள்ள ஒரு சண்டை தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா வெளியில வேற மாதிரி சொல்றாங்க. என்ஆர் காங்கிரஸ் அந்த ரங்கசாமி வந்து கடும் அதிருப்தியில இருக்காராம் பிஜேபி மேல, எப்படியாவது வெளியே வந்துடலாமான்னு வேற யோசிச்சுக்கிட்டு இருக்காராம்.
ம். ம். வேற வழி கிடையாது அவருக்கு, அப்படிதான் உள்ள உட்காந்துருக்காரு.
அவருக்கு.
ஆனா பாத்தீங்களா, பிஜேபியில மட்டும் அக்கா தம்பி சண்டை, அண்ணன் தங்கை சண்டை,
ஆமா, இப்ப அண்ணன் ஆமா அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க.
இந்த சண்டை எல்லாமே பிஜேபியில மட்டும்தான் பார்க்கலாம் போல இருக்கு. நாடாளுமன்றத்துல இந்த எல்லை பிரச்சனைங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு தான் இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, இந்த பாரத் ஜோடோ யாத்திரையை பத்தி நட்டா ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அது வந்து ஜோடோ யாத்திரை கிடையாது, டோடோ யாத்திரை, அது வந்து பிரிவினையான ஒரு யாத்திரை தான், ஒற்றுமை யாத்திரை கிடையாதுங்கிற மாதிரி வந்து பேசணும்னு பேசினாரு.
ஆ. ம்.
நாடாளுமன்றம் வந்து கொதி தெளிஞ்சிட்டாரு இப்ப இருக்கிற தலைவர், காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே.
ஆமா, கார்கே பயங்கரமா கொதிச்சு எழுந்திருக்காரு. உங்க வீட்டுல ஒரு நாயாவது வந்து இந்த நாட்டுக்காக செத்துருக்கா, உங்க வீட்டுல ஒரு நாயாவது இந்த நாட்டுக்காக செத்துருக்கான்னு வந்து பிஜேபி காரங்களை பார்த்து கேட்டிருக்காரு.
என்னது என்னது சீரியஸ் அப்படிதான் சொல்லியிருக்காரா?
ஆமா, அப்படிதான் சொல்லியிருக்காரு.
உங்க வீட்டு நாயா சுத்திருக்கான்னு சொல்லியிருக்காரா?
அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க போராட்டத்துக்கே வரல, சுதந்திர போராட்டத்தப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ம்.
காங்கிரஸ் இயக்கம் தான் வந்து அந்த சுதந்திர போராட்டத்தை நடத்துச்சு.
ம்.
ராஜீவ்காந்தி இந்திரா காந்தி நாட்டுக்காக தியாகம் பண்ணாங்க. உங்க வீட்டுல இருந்து யாருமே ஒரு நாய் கூட இந்த மாதிரி நாட்டுக்காக இறந்ததில்லை அப்படின்னு அவர் சொல்ல, பிஜேபி காரங்களாம் பயங்கரமா எந்திரிச்சு நீங்க மன்னிப்பு கேட்கணும் கேட்கணும்னு பயங்கரமா பேசினாங்க.
ம். ம்.
அதுக்கு அவர் என்ன சொல்லிட்டாரு கார்கே, நீங்க வந்து சுதந்திர போராட்டத்து காலத்துல பிரிட்டிஷ்காரங்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தீங்க, இப்பயாவது சுதந்திர போராட்டத்துக்காக போராடின எங்க கிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு அவர் சொல்ல பயங்கர சண்டையாயிடுச்சு.
ம். ஆ.
ஜெக்தீப் தன்கர் அவர் இதுல இருந்து சபாநாயகர் என்ன சொல்லிட்டாருன்னா, குழந்தைங்க மாதிரி சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து வெளியில நடந்த பிரச்சனை, நட்டா வந்து வெளியில பேசுனதுக்கு நீங்க இங்க பேசக்கூடாதுங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
பியூஷ் கோயல் இது வந்து பதில் சொல்லியிருக்காரு. என்னன்னா, நாங்க வந்து நீங்க ஏதோ மறந்துட்டு பேசுறீங்க, நீங்க தான் வந்து அந்த சீனா கிட்ட எல்லை இழந்தது உங்க காலத்துல தான், பாகிஸ்தான் பிரச்சனைக்கும் நீங்க தான் காரணம், ஜம்மு காஷ்மீர் வந்து இப்ப பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கிறது காரணமே காங்கிரஸ் தான், நீங்கெல்லாம் சுதந்திர போராட்டத்தை பத்தி பேசக்கூடாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
இது அடுத்த கட்டத்துக்கு வேற போகும்னு நினைக்கிறேன். நாடாளுமன்றத்துக்கு தாண்டி வெளியிலையும் இதை பத்தி பயங்கரமா பேசுவாங்க போல.
ஆமா, ஆக்சுவலி நாடாளுமன்றத்துல அந்த சபையில சில வார்த்தையெல்லாம் பேசவே கூடாதுன்னா இருக்கு.
ம். ம்.
பொய்ங்கிற வார்த்தையை நீங்க சொல்லக்கூடாது, மாதிரி பெரிய ஒரு இதே இருக்கு.
லிஸ்ட் போட்டாங்க.
அதுல நாய்ங்கிற வார்த்தை இல்ல போல இருக்கே.
இல்ல போல, அப்பவே அந்த வார்த்தையை சொன்னாங்க. இருந்தாலும் அது நாங்க ஒரு ஃபார்முலா தான் வெளியிட்டோம்னு சொல்லிட்டாங்க.
ஓ,
சமாளிச்சிட்டாங்க அப்பவே.
என்னப்பா நாயெல்லாம் திட்டுறாங்க?
நாயை திட்டல, யாரா செத்துருக்கான்னு கேட்டிருக்காரு அவரு.
ஓ,
நம்ம வீடு, சொந்த வீடு வச்சிருந்தோம், இல்ல தனியார் கட்டடங்கள், இதுக்கெல்லாம் வந்து அந்த சொத்து வரி, தண்ணீர் வரிலாம் வாங்குவாங்கல்ல. அது மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, தாஜ்மஹாலுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க.
ம்.
யாருப்பா ஓனரு, சொத்து வரியை கட்டுப்பா அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க அதிர்ந்து போய் உட்காந்துருக்காங்க. மத்திய தொல்லியல் துறைக்கு வந்து அது யூபியில இருக்கு, ஆக்ரால வந்து தாஜ்மஹால் இருக்கு. அந்த ஆக்ரா முனிசிபால் கார்பரேஷன் வந்து மத்திய தொல்லியல் துறைக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க.
ம்.
அதுல வந்து 1.9 கோடி தண்ணீர் வரியும் 1.5 லட்சம் சொத்து வரியும் நீங்க கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்துட்டு மத்திய தொல்லியல் துறை வந்து ஆடி போயிட்டாங்க. என்ன இவ்வளோ இத்தனை வருஷத்துல இந்த மாதிரி ஒரு நோட்டீஸ் வந்ததே இல்லை, நமக்கு இந்த வரியெல்லாம் வராது, ஏன்னா அது தேசிய நினைவு சின்னம், அதுக்கு இந்த மாதிரியான வரிகள்லாம் கிடையாது, எப்படி அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து விளக்கம் கேட்க இது தெரியாம வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஆக்ரா முனிசிபல் கவுன்சில்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
பார்ப்போம் இதுக்கப்புறம்.
அப்போ அதுக்கெல்லாம் யார் சொத்து வரி தண்ணீர் கட்டுவாங்களா? தேசிய நினைவு சின்னம்னா ஏதோ ஒருத்தர் கட்டணும் இல்லையா?
அது அரசு கட்டணம் இல்ல, அதுல இருந்து உங்களுக்கு வருமானம்லாம் வந்துட்டு இருக்குல்ல அரசுக்கு.
சரி, வருமானம் தான், வருமானத்தை கட்ட வேண்டியதானே.
சரி கட்ட சொல்லுங்க, அததான் கேக்குறாங்க போல. அதுவும் வந்து யூபி வந்து யோகி ஆதித்யநாத் அவர் மோடி மத்திய அரசு கிட்ட கேக்குறாரு, வரி கொடுப்பீங்களா மாட்டீங்களா, நான் அந்த இடத்துக்கு வந்துருவேன் பாத்துக்குங்க அப்படின்றாரு போல. அதே மாதிரி கூகுள் CEO வந்து நேத்து மோடியை மீட் பண்ணியிருக்காரு.
அதேதான்.
ம்.
ஆமா, சுந்தர் பிச்சை வந்து மோடி மீட் பண்ணியிருக்காரு. G20க்கு என்னுடைய முழு ஆதரவுலாம் வந்து தெரிவிச்சிருக்காரு.
ம்.
அந்த மீட்டிங் வந்து ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேல போனதா சொல்றாங்க. அதே மாதிரி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வந்து மீட் பண்ணி பேசியிருக்காரு.
ம்.
ஏன்னா அண்மையில தான் அந்த விருதெல்லாம் வந்து வாங்கினாரு சுந்தர் பிச்சை.
பத்மபூஷன் வாங்கினாரு.
ஆமா
அதனால வந்து ஒரு கர்டசி மீட்டிங் மாதிரி வந்து பார்த்துட்டு போயிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, நிறைய கான்ஃபரன்ஸ்லாம் கூட கலந்துகிட்டாராம்.
ம். அதே மாதிரி அர்ஜென்டினால வந்து லீவ் விட்டுருக்காங்க பாத்தீங்களா?
ஆமா, அர்ஜென்டினா வந்து கொண்டாடி தீர்க்கிறாங்க.
ம்.
அங்க என்ன பண்றேன்னே தெரியல, தலைகால் வந்து புரியவே கிடையாது.
<laughs> ஆ.
ஏன்னா மெஸ்ஸி கோப்பை வாங்கின உடனே அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல சீக்கிரம் நாட்டுக்கு போகணும், என் நாட்டு மக்களை பார்க்கணும்னு வந்து சொல்லியிருந்தாரு. அவங்க கிளம்பி போயிட்டாங்க.
ஆ.
ஊர்வலமாக வந்து கூட்டு போயிருக்காங்க அந்த வீரர்களை.
ம். ம்.
கிட்டத்தட்ட 10 லட்சம் மக்கள் திரண்டிருக்காங்க தலைநகர்ல.
ம்ஹும்.
கோலாகல கொண்டாட்டம். இன்னைக்கு வந்து தேசிய விடுமுறையா அறிவிச்சிருக்காங்க அந்த நாட்டுல.
ஓ, இதே மாதிரி தானே சவுதிக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச் அர்ஜென்டினாவோட ஜெயிச்ச உடனே பொது விடுமுறை அறிவிச்சாங்க.
ஓ.
இப்போ இவங்க அறிவிச்சிருக்காங்க.
ஞாயிற்றுக்கிழமை காலையில கிரிக்கெட் விளையாட போயிட்டு மதியம் சாப்பிடக்கூட வராம
சாயங்காலம் வந்து வீட்டுல என்ன நிலவரம்னு கண்காணிக்கும் போது 90s kids
அப்படியே பாக்குறாங்க இளைஞர்கள். அதெல்லாம் ஒரு கணக்காலம். ரஃபேல் அப்படின்னு இருக்கு, அதை பார்த்தாலே
விமானத்தின் உதிரி பாகங்களால் செய்யப்பட்ட பெர்ஃப்யூம்னு அண்ணாமலை சொல்லுவாரோ?
ஆமா, ரஃபேல் பர்ஃபியூம் வெளிநாட்டுல இருந்து வாங்கினாலும் நம்ம நாட்டு டைம் காண்பிக்குது பாத்தியா?
அதுதான் தேசபக்தி.
எடப்பாடியுடன் இணைந்து செயல்பட மாட்டோம் டிடிவி தினகரன்.
ஆமா ஆமா, அவர் எந்த நேரத்துல காலை வருவாருன்னே தெரியாது.
ஆமா, வருண், நல்ல வேளை நேத்து பிரான்ஸ் தோத்து போயிருந்துச்சு.
ம். ம். ஆ.
ஜெயிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அண்ணா என்ன சொல்லுவாரு?
நான் வா
பிரான்ஸ் ஜெயிச்சிருச்சு அந்த வாட்ச் இது, அப்ப இந்தியா ஜெயிச்சிருச்சுன்னு சொன்னான்னு சொல்லுவார்ல.
ஆமா. இந்தியா இதுதான் தேசபக்தி அப்படிம்பாரு. பாருங்க அப்படின்ட்டு.
என்னென்ன சொல்றாரு பாருங்க.
ம்.
ஆக்சுவலி பதட்டம் ஆயிட்டாரு.
ம்.
ஒரு பிஜேபி ஒரு வார்த்தைய மறக்கணும்னு நினைக்கிறது என்ன வார்த்தைன்னா ரஃபேலுங்கிற அந்த வார்த்தை தான். அதை வந்து எதிர்கட்சிகளுக்கு இவரே பாயிண்ட் கொடுக்குறாரு, அதே கையில கட்டிட்டு சுத்திக்கிட்டு இருக்காரு.
ஆமா. ஆ.
ஆனா பாத்தீங்கன்னா ரஃபேலுங்கிற வாட்ச் மோடி கட்டியிருக்காரா?
ஆமா. ஆ.
இல்ல, யாருமே கட்டினது கிடையாது.
ஆமா. அது ஒரு எடிஷன். அந்த பெல் அண்ட் ராஸ்ல வந்து ஒரு எடிஷனா போட்டிருக்காங்க.
ஆமா
இவர் வாங்கி அத கட்டியிருக்காரு. வாங்கி கட்டினாராங்கிறது தான் இப்ப கேள்வியே.
ஆமா, பாத்துக்கோங்க, அவங்களுக்குலாம் நான் தேசபக்தி இவருக்கு வந்திருக்கு.
ம்.
சரி ஓகே, அவார்டு நேற்று அவர் கொடுத்தனால இன்னைக்கு வந்து
ம். <laughs> அதானே இப்ப எதுக்கு அவர பத்தி பேசிட்டு இருக்கோம்?
அந்த ட்விட்ல வந்து ஞாபகப்படுத்திடுச்சு பல விஷயங்கள் எனக்குள்ளார.
ரஃபேல். Okay, okay. ஆ.
Okay, யாருக்கு இன்னைக்கு விருதுன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு.
ம்.
விஜய் மாதிரி Let me tell, நீ தான் விஜய் ரசிகர், குட்டி ஸ்டோரி,
ம். குட்டி ஸ்டோரி. குட்டி கதை வந்து சொல்லுவார் ரஜினி. அப்புறம் விஜய் சொல்லுவாரு. இப்ப இவரும் சொல்லியிருக்காரு.
அதனால வந்து அதே கொடுத்துடலாம்.
ஆ.
Let me tell குட்டி ஸ்டோரி.
ஆமா. அந்த பெரியவர் யாருன்னு மட்டும் அவர் சொல்லியே ஆகணும்.
பெரியவர் யாரு, ஜெயலலிதாவா இல்ல சசிகலாவான்னு தெரியல.
<laughs>
இவர் சொன்னதை பார்த்தா ஜெயலலிதா தான் சொல்லிக்கிறாரு அவரு.
ஆ. ஆமா.
ஓகே, சிறப்பு, நன்றி, வணக்கம்.
ம். நன்றி.